கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 2026ஆம் ஆண்டு தேவன் நமக்கு கொடுத்த ஒரு ஜீவன், ஒரு வாழ்வு, ஒரு ஆதரவு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நன்றி செலுத்துவோமாக. இந்த 2026ஆம் ஆண்டுடைய வாக்கு தத்தம் என்ன என்று கேட்டால், என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறேன். கர்த்தரை நம்பி வாழ்கின்ற ஒரு ஆண்டு. நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே, நம்முடைய பரிசுத்தமான பாதையிலே, நம்முடைய நீதி நியாயமுள்ள மார்க்கத்தின் வழிகளிலே கர்த்தரை சார்ந்து ஜீவிக்கிற அந்த விசுவாசமுள்ள ஒரு வாழ்க்கையிலே நம்முடைய நம்பிக்கை மிகவும் பெருசு. கர்த்தரை நம்பி இருக்கிறோம், கர்த்தரை விசுவாசித்து இருக்கிறோம். கர்த்தரை சார்ந்து இருப்பதற்கு அவரே நமக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு நல்ல போதகராக இருக்கிறார், நல்ல ஒரு மெய்ப்பராக இருக்கிறார், நம்ம ரட்சிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார், நமக்கு வழிகாட்டி நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஆண்டவராக இருக்கிறதுனால நாம் அவரை நம்பி வாழ்கின்றவர்களாக நாம் இருக்கிறோம். காரணம் என்ன? நம்முடைய நம்பிக்கைக்குரிய ஒரு வாழ்க்கையில் நாம் ஏன் ஆண்டவரை நம்பணும், நம்பிக்கை வைக்கணும் என்று கேட்டால், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான சஞ்சலங்கள், பலவிதமான கவலைகள், பலவிதமான நிந்தைகள், பலவிதமான பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அதை பற்றி நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன? நம்முடைய விசுவாசத்தின் நம்பிக்கை தான் அவைகளை ஜெயிக்கிறதா இருக்கிறது. கர்த்தரை விசுவாசிக்கிறவன் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்று கேட்டால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெயிக்கக்கூடியவர்களாக, ஜெயித்தவர்களாக இருக்கிறோம் என்று கேட்டால், நம்முடைய விசுவாசம் அல்லது நம்முடைய நம்பிக்கை தான் காரணம். காரணம் என்னன்னு கேட்டால், சங்கீதம் 34:8 வாசித்தால், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான், கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ நாம தான் பாக்கியம். பாக்கியம் என்று கேட்டால் நம்முடைய குறையை நிறைவாக்குற கர்த்தர், நமக்கு போதுமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற கர்த்தர், நம்மை கைவிடாதபடிக்கு நடத்துகின்ற கர்த்தர், நம்மை பலப்படுத்துகின்ற கர்த்தர், நம்மை விட்டு விலகாதபடி நம்மோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு தேவனாகிய கர்த்தர்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பாடுபட்டு மரித்து ஜீவனை கொடுத்து உயிர் தெழுந்தார் என்று கேட்டால் இம்மானுவேலராய் நம்மோடு கூட இருந்து வாழத்தான் பிரியமானவர்களே. அதைத்தான் சொல்லுகிறார். அதை தான் நாங்கள் சொல்லுகிறோம், கர்த்தரை நம்பி வாழுவோம், கர்த்தர் மேலே நம்பிக்கை வைப்போமாக. வேறு வழி நமக்கு தெரியாது. இந்த 2026 இந்த இந்தியாவில் ஏற்படுகிற கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக ஏற்படுகிற உபத்திரவங்கள், உலகத்துடைய துர்ச்செய்திகளை கேட்கும்போது மன சஞ்சலத்தில் தவிப்பில் மாறுகின்ற வேளையிலே நம்முடைய விசுவாசத்தையும் நம்முடைய கர்த்தரையும் விட்டு விலகாதபடிக்கு அவரை சார்ந்து இருக்க ஒரே வழி அவர் மேலே நம்பிக்கையாக இருப்போம். காரணம் என்ன? நாம் இந்த 2026 அதிகமாக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதிகமாக கர்த்தரை நம்பி அவரை நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். கர்த்தரை நம்பி அவர் நமக்கு ஒரு நல்ல காரியங்களை செய்வார் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில் தோல்வி இல்லாதபடிக்கு ஒரு வெற்றியின் பாதையிலே செல்லுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். மரண பள்ளத்தாக்கா இருக்கட்டும், பல நிந்தையான அவமான சொற்பொழிவுகள் நமக்கு வருகிறதா, கவலைப்பட மாட்டோம். காரணம் என்ன? கர்த்தர் எனக்காக அவர் யுத்தம் செய்யலாம், யுத்தம் செய்வார். நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், என் ஜெபமே எனக்கு செய்யும் என்ற ஒரு நம்பிக்கைக்கு மூல காரணமே நம்முடைய நம்பிக்கைத்தான் பெருசு பிரியமானவர்களே. அதுதான் சொல்லுகிறார். வேதத்தில் ஒரு உதாரணத்தை நம்ம சொல்லணும்னு கேட்டால், ஏசாயா 20ஆம் அதிகாரம் அங்கே நம்ம வாசித்தால் அங்கே என்ன சொல்கிறாரு கேட்டால், ஒரு எசேக்கியா ராஜா மிகவும் வியாதி உள்ளவனாக அவர் காணப்படுகிறார். கர்த்தர் என்ன சொல்கிறான்னு கேட்டால், உன்னுடைய குடும்ப காரியங்களை ஒழுங்குபடுத்திக்கோ, நீ பிழைக்க மாட்டாய் என்று சொல்லுகிறார். அப்போ அதே போலத்தான் இந்த எசேக்கியா ராஜா அவர் மரண அவதிப்பட்டு கலங்கியிருக்கிற வேளையிலே அவர் என்ன சொல்கிறார் என்று நம்ம பார்த்தோம் என்று கேட்டால், அங்கே ஒரு நல்ல ஒரு வார்த்தைகள் உண்டு. அதாவது மன்னிக்கணும், 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம், அந்த இடத்துல தான் இந்த எசேக்கியா ராஜா பற்றி சொல்லுகிறது. அப்போ இந்த 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அந்த செய்தி கேட்ட இந்த எசேக்கியா ராஜா சோர் பக்கமாக திரும்பி மிகவும் மனக்கசந்து அவர் அழுகிறார். அவர் அழுது புலம்புகிறார், மனஸ்தாபப்பட்டு வியாகுலப்பட்டு கண்ணீர் வடிக்கிறார். காரணம் என்ன? ஆண்டவரே, நான் உண்மையாகவும் உத்தமமாகவும் நேர்மையாகவும் சத்தியமாகவும் உமது பேரில் நாமத்தில் முழு நம்பிக்கை உள்ளவனாக வாழ்ந்த எனக்கா மரண பயம், எனக்கா மரணத்தை கொடுக்குற? இல்லை, நான் பிழைக்கணும். அதுதான் அவர் மனக்கசந்து அழுகுகிற ஒரு அழுகையின் குரலைத்தான் தேவன் கேட்டு குணமாகிறார். அப்போ நமக்கு வருகிற எந்த இக்கட்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டியது கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாக, கெஞ்சி கூப்பிடக்கூடியவர்களாக, கர்த்தரை நம்பி நாம் அவரை நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். மன்னிக்கணும். அதனால தான் இந்த வசனம் சொல்லுது. ஏன்னா இதில் பழகப்பட்டவங்க தான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க முடியும். ஒரு ருசி, ஒரு இன்பம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு பேரின்பம். நம்மளை வாழ்க்கையில் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நம்மளை வாழ்க்கையில் வெறுமையாக நம்ம போக மாட்டோம். நம்மளை வாழ்க்கையில் ஒன்றுமில்லாதவர்களாக இருக்க மாட்டோம். நம்மளோட வாழ்க்கையில் ஒரு குறைவு என்பது இல்லை. நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பலவீனம் நம்மை தாக்குகின்றது. அந்த பயமே எண்ணமே இல்லாதபடிக்கு எல்லாமே பரிபூர்ண ஒரு விடுதலையாய் வாழக்கூடிய ஒரு வாழ்வுக்கு மூல காரணம் நம்முடைய நம்பிக்கை தான். கர்த்தரை நம்பி வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். உலகத்தில் வேறு யாரும் இல்லை. குடும்பத்தில் நம்புவது அல்லது ரட்சிக்கக்கூடிய பிரபுக்கள் ராஜாக்களை நம்புவது, ஐயோ நம்ம சகோதரன், நம்முடைய சகோதரி, நம்முடைய சிநேகிதர்கள் நமக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையெல்லாம் வீண். அதான் சங்கீதத்தில் 118 சொல்லுகிறார், கர்த்தர் மேலே பற்றுதலாய் நம்பிக்கையாய் வைப்பது மேலு பாக்கியம் சொல்லுகிறார். மற்ற எதுவும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய ரட்சிப்பு, நம்முடைய ஆசீர்வாதத்தினுடைய ஊற்று, நம்முடைய வாஞ்சைகள் நிறைவேற்றக்கூடிய மூல காரணமே கர்த்தர். அவர் மேலே வைக்கிற நம்முடைய நம்பிக்கை தான். அதான் இந்த 2026 நமக்கு ஏன் நமக்கு தேவன் கொடுத்தார் என்று கேட்டால், நாம் அவரை நம்பி வாழ வேண்டும். அதுதான்.
அப்போ அவரை எப்படி நம்புவது என்று கேட்டால், வேத வசனம், அவர் கற்றுக் கொடுத்ததான விசுவாசத்தினுடைய வசனங்கள், அவர் கற்றுக் கொடுத்ததான உபதேசத்தினுடைய அஸ்திபாரமான நீதி நியாயங்கள், அந்த மாதிரி ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டு வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். வேத வசனம்தான். சங்கீதம் 18 நினைக்கிறேங்க, அவர் சொல்கிறார், என்னோடய வார்த்தைகளை அனுப்பி நான் உன்னை குணமாக்குவேன். சங்கீதம் அது எவ்வளோ ஒரு நல்ல ஒரு வார்த்தை பிரியமானவர்களே. ஏன்னா கர்த்தர் அதுதான் நமக்கு தெளிவாய் நல்ல நிதானமாய் அவர் நமக்கு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையை நமக்கு அனுப்புகிறாராம். அவருடைய வார்த்தையினால் நமக்கு நல்ல சுகமும் பலனும் நமக்கு உண்டாகிறதாக இருக்கிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கை கர்த்தரை நம்பி வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நமக்கு நல்லவர், கர்த்தர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தர் மேலே நம்பிக்கையாய் இருப்பது நல்லது. அதுதான் சொல்கிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்றார். சங்கீதம் 20 நம்ம வாசிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் 107, மன்னிக்கணும், 18 சொல்லிட்டேன். சங்கீதம் 107 20 வாசித்தால், அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார் அல்லது அழிவுக்கு தப்புவிக்கிறார் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் அப்படிதான் பிரியமானவர்களே. கர்த்தரை நம்பக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அதாவது ஒரு கிறிஸ்தவன் என்று கேட்டால் எதை குறித்தும் கவலை இல்லாமல், எதை குறித்தும் பயம் இல்லாமல், எதை குறித்தும் மனசு சஞ்சலம் இல்லாத ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவங்க கிறிஸ்தவர்கள் மட்டும்தான். அந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஏன்னா கர்த்தருடைய மகிமை யாருக்கும் குடேன்னு சொன்னது போல் அவருடைய மகிமையான சந்தோஷத்தை சமாதானத்தை நமக்கு மட்டும்தான் கொடுக்கிறார். அவரை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தான் கொடுக்கிறார், வேறு யாருக்கும் கொடுக்கறது இல்லை. தேவன் சமாதானம் பிரபா இந்த உலகத்தில் பிறந்தவர். அவருடைய நாமத்தில் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சமாதானத்தை கொடுக்கிறார். அவர் அந்த சமாதானத்தை நமக்காக இந்த பூமியில் வைத்துவிட்டு அவர் சிலுவையில் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து போயிட்டார். அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு அந்த சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆகவே மன சஞ்சலம் கூட நமக்கு தேவையில்லை. கர்த்தர் மேலே ஒரே ஒரு நம்பிக்கை, விசுவாசம் நாம் வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். பிரியமார்களே, வாழ்க்கையில் எந்த கசப்புனா வரட்டும் தேவையில்லை. யோபு தான் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்த உபத்திரவங்களிலே, அவருக்கு வந்த இழப்புகள் மத்தியிலே, அவருக்கு வந்த நிந்தையான அவமான சொற்கள் மத்தியிலே அவர் என்ன சொல்லுகிறார்? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் சொந்த கண்களினால் நான் பார்ப்பேன் என்று யோபு 19ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில், அதுபோல் என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தரை நம்பி என் மீட்பர் இருக்கின்றார், உயிரோடு இருக்கிறார், அந்த விசுவாச நம்பிக்கைத்தான் நம்ம ரட்சித்து நம்முடைய பாடுகளிலிருந்து, நம்முடைய கவலையிலிருந்து விடுவித்து ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையின் பாதையிலே, ஒரு அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விடுகிற பாதையிலே, ஒரு அமர்ந்த ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு புல்லுள்ள இடங்களிலே நடத்தி கொண்டு போகிற ஒரு பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்துகின்றார். அதுதான் காரணம் என்ன? நம்முடைய நம்பிக்கை தான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லுகிறது. அவருடைய ருசியை பார்க்கணும். 1 பேதுரு 2:1 வாசித்தா கூட கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப்பார் என்று சொல்லி அதை குறித்து சொல்லுகிறார். ஆக துர்க்குணங்கள், தவறுகள் எல்லாத்தையும் விட்டு விடு, அவர் நல்லவர் என்பதை ருசித்துப்பார் என்று சொல்லி ஒரு அட்வைஸோட அந்த அன்பை எடுத்து காட்டுகிறார். சங்கீதம் 34:8 வாசித்தா, நம்பிக்கை உள்ளவன் பாக்கியவான், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப்பார். நல்லவர்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? துரோகம் செய்யாதவர், அநியாயம் செய்யாதவர், நம்பிக்கை துரோகம் இல்லாதவர், மோசம் செய்யக்கூடியவராக இல்லை. நல்லவர்னா நல்லவரே தான் இருப்பார். நம்பிக்கை நம்பிக்கை தான். அதாவது ஒரு வெளியூருக்கு போகிறவங்க தன்னுடைய பிள்ளையை நம்ம இடத்துல கொடுத்துட்டு போகிறாங்கன்னு வைத்துக்கொள்வோம். ஒரு கொஞ்ச நாள் பார்த்துக்கு, இந்த பெண் பிள்ளையோ இல்லை ஆண் பிள்ளையோ வீட்டையை பார்த்துக்கோப்பான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாம் அந்த பிள்ளைக்கோ அந்த வீட்டுக்கோ ஒரு சேதம் இல்லாமல் பாதுகாக்கிறது தான் நம்பிக்கை.
கர்த்தரை நம்புகிறோம், அவர் நமக்கு அந்த மோசம் செய்வாரா? செய்ய மாட்டார். நமக்கு எத்தனையோ சோதனை வரும், பொருளாசை மேலே வரும், பிள்ளைங்க மேலே ஆசை வரும், பலவிதமான ஆட்டத்தை ஆடக்கூடிய ஒரு பாவ செயல் செய்யக்கூடிய ஒரு உணர்வு வரும். அது இல்லை, அது தேவையில்லை, அது துரோக செயல். ஆனால் நம்பிக்கை என்பது துரோகம் இல்லாத, அநியாயம் இல்லாத, மோசம் இல்லாத நம்பிக்கைக்கு பாத்திரவங்களாய் நடந்து கொள்வது தான் நம்பிக்கை. அதுபோல் கர்த்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்து நம்ம மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையை நாம் அதை காப்பாற்ற வேண்டும். நாம் அவரை நம்பி வாழ்வது தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு சிறந்த அம்சம். பிரியமார்களே, இந்த எசேக்கியேல் ராஜா கூட அப்படிதான். அவர் மரணத்தை பற்றி கவலைப்படலை, மற்றதை பற்றி கவலைப்படலை, குடும்பத்தை பற்றி கவலைப்படலை. கர்த்தர் சொன்னதை செய்கிறாரு. ஆனாலும் இல்லை, இந்த மரண படுக்கையை நம்ம மாற்றி போட வேண்டும், இந்த மரண உபத்திரம் நமக்கு வேண்டாம், நம்ம இன்னும் கொஞ்சம் காலம் வாழலாமே, நம்ம இன்னும் கொஞ்சம் காலம் நாம் கர்த்தரை தொழுது கொள்ளலாமே, அல்லது இன்னும் கொஞ்சம் காலம் நம்ம நாட்டுக்கு ராஜாவாக இருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் காலம் நம்ம குடும்பத்துடைய காரியங்களை நம்ம கவனிக்கலாமே, இன்னும் கொஞ்சம் காலம் நாம் நம் நாட்டு மக்களுக்கோ குடும்பத்துக்கோ நல்லதை செய்யலாமே, பிறருக்கு நல்லதை செய்யலாமே, பிறரை ஆசீர்வதிக்கலாமே, பிறருடைய பாரத்தை சுமக்கலாமே, ஒரு நல்ல காரியம் செய்யக்கூடிய ஒரு ராஜாவாக இருக்கலாமே. அந்த எண்ணத்தில் தான் மன கசந்து அழுகிறார். அப்போது உங்களுடைய நம்பிக்கை எப்படிப்பட்டது? நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? பிறருக்கு உதவி செய்கிற ஒரு நல்லவர்களாக இருக்கிறோமா? பிறருக்கு உதவி செய்கிற நல்லவர்களாக இருக்கும்பொழுது நம்மளை ஆயுசை கூட்டி கொள்ளலாம். ஆண்டவரே, நானும் வாழணும், எனக்கு கிருபை செய், பலப்படுத்து, என் பலங்களை மாற்று, எனக்கு நல்ல சுகத்தை கொடு, நல்ல பலத்தை கொடு. சுகரானா இருக்கட்டும், பிபினா இருக்கட்டும், அவையில் நீர் குணமாக்க ஆண்டவரே, பரிபூர்ண விடலை தாரம். இப்போத்துக்கு முன்ன ஒரு காலத்தில் ஒவ்வொரு வியாதிகள் வந்த காலம் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு முத முத வந்து இந்த மஞ்சள் காமலை, இந்த தைராய்டு இப்படி போன்றதில் உயிர் போகும். அது கூட சேர்ந்து இப்போ என்ன ஆயிடுச்சு, உப்பு வியாதி, அது ஒரு புதுமான வியாதி. திடீர்னு உடம்பெல்லாம் வீங்கிடும், அதில் உயிர் போயிடும். இப்போது அப்படியே போகும்போது கேன்சர் வரும். அதாவது ஆறாத புண்ணுகள் சீவு கோத்துன்னு கொண்டு இருக்கும், அதில் ரொம்ப பேர் செத்து போவாங்க. பல தரப்பட்ட கேன்சர், தீராத வியாதி. அப்புறமா என்ன வந்துக்குது, இப்போத்துக்கு பிபி வந்துச்சுன்னா, முத்திச்சுன்னா மண்டையில் இருக்கிற டியூப்பு உடஞ்சி போகுது, அந்த செல்லு உடஞ்சி போகுது.
சுகர் வந்தால் கிட்னி போகுது, ஹார்ட்டு என்னென்னவோ பிரச்சனை வந்து செத்து போகிறான். கையை விட்டு காலை விட்டு எல்லாத்தையும் விட்டு போகிறான். அப்படி பார்த்தோம்னா குஷ்டரோகி எவ்வளோ மேலுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனால் நமக்கு எந்த வியாதியும் பரவுறதில்லை. அது அவனையே மட்டும்தான் கொல்லும். அதான் ஒன்று. அவன் தும்முனா மட்டும் பல கோடி கிருமிகள் வெளியே வரும். ஆனால் அது சுகர் பிபிலாம் பார்த்தோம்னா அதே மாதிரி கூட நம்மளை நொறுக்கி தள்ளி மரணத்துக்கு கொண்டு போகுது. அவன் வாழுறான், நாம் மரணத்துக்கு கொண்டு போகுது. சீக்கிரத்தில் செத்து போகிறாங்க. மோசமான பொல்லாத வியாதி இந்த பிபின்றதும் இந்த சுகரின் வியாதி. கேட்கலாமா ஆண்டவர்கிட்ட? எத்தனையோ வியாதி மரண படுக்கையை மாற்றினவர் நம்மளுடைய மரண படுக்கையினுடைய சுகரு பிபியை மாற்ற சொல்லி கேட்கலாமே. ஏன்னா பிறருக்கு நல்லது செய்யணும், ஆண்டவருக்காக வாழணும், ஆண்டவர் நினச்சி தொழுகை செய்யணும். ஒரு உறுதி, கர்த்தரை நம்புகிறவன் அவருடைய தழும்புகளால் குணமாகுவான். ஆமாம் பிரியமார்களே, நம்ம அதை தான் நம்ப வேண்டியது. ஒரு உடல் ஊனமுற்ற பிள்ளைங்களை கொடுக்குறாரு சில பேருக்கு. ஏன்? நீ கர்த்தரை நம்பி வாழு, அதுக்காக கொடுக்குறார். ஆனால் அதை நம்பி வாழும்போது குணமாகிறது. ஒரு ஃபாதர் அப்படி தான் தன்னுடைய பிள்ளை ஓடுறான், ஓடியாடுறான், நல்லாக்கிறான், நடக்கிறான், அப்படி தான் சொல்லுவார். நான் ஹேண்டிகேப்டு. ஒரு நாள் ஒரு வாலிப பருவத்தில் வரும்போது அவன் நல்லா ஆயிட்டான். அப்பா நான் நல்லாக்கிறேன், நல்லா ஓடுறேன், ஓடியாடுறேன்னு சொல்லின்னு இருந்தான். இவன் ஓட்டம் ஓடி ஓடி இப்படி என்னாச்சு, ஒரு ஓட்டுப்பந்தயத்தில் அவன் ஜெயித்து மிக உயர்ந்த மனிதனாக மாறிவிட்டான். அதுதான் நம்ம சொல்ல முடியும். நம்மளோட வாழ்க்கையில் கர்த்தரை நம்புங்க. எல்லா விதமான காரியத்தில் நல்லதாகட்டும், கெட்டதாகட்டும், தீமையாகட்டும், நேர்மையாகட்டும், எல்லா காரியத்தில் கர்த்தரை நம்பி நமக்குள்ளே இருக்கிற அந்த 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 1 சொல்கிறோமா, துர்க்குணங்களை, நம்மளோட தவறான குணங்களை, பாவ குணங்களை, அசுத்தங்களை, கர்த்தர் விரோதமாக நடக்கிற செயல்களில் நம்ம குடும்பத்துக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம மனைவிக்கு, நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு, நம்மளோட சிநேகிதருக்கு செய்கிற நம்பிக்கை துரோகங்களை கலைத்து விட்டு கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. அதுதான் நம்முடைய வாழ்க்கை. ஒரு வருஷம் ஒரு முத்து வியாபாரி, அவர் முத்து வியாபாரிக்கு கடந்து போகிறார். நல்லா ஜாம் பண்ணிட்டு போகிறார். ஆண்டவரே, 2-3 வருஷத்துக்கு தான் இந்த வியாபாரம் நடக்குது, இப்போ போட்டுருக்கிறாங்க, நான் போய் நல்ல ஒரு வியாபாரம் பண்ணிட்டு வரணும். அந்த வியாபாரத்துக்கு போனால் என் 2-3 வருஷத்துக்கு என் மனைவி பிள்ளைகளை காப்பாற்றுவேன், வேறு வேலை தெரியாது, என் கூட வா, எனக்கு உதவி செய்யின்னு ஜெபம் பண்ணிட்டு போகிறார்.
ரொம்ப தொலைவாக ஒரு காட்டு வழியாக போனோம். போயினே இருக்கும்போது ஒரு இடத்துல பலத்த மழை அடிக்குது. புயல், காற்று, மழை, ஒன்று எதுவுமே செய்ய முடியல. அப்போது ஒரு இடத்துல போய் ஒரு பில்டிங்கு, ஒரு பழஞ்ச பில்டிங் கொஞ்சம் கூரை இருக்குது, அதில் போய் தங்கிட்டு, ஆண்டவரே இந்த நேரத்துலையா மழை கொடுக்கணும், இன்னும் கொஞ்சம் தொலைவு போனால் நான் முத்து வியாபாரத்துக்கு போடுவேன், 2 வருஷத்துக்கு என் மனை பிள்ளைங்களை காப்பாற்றுவேன்னாரு. ஆனால் மழை பலமாக அடிக்குது. அப்படியே மழை தண்ணீரோட கண்ணீர் விட்டு நான் அழுதுங்கன்னு, ஆண்டவரே நான் என்ன செய்வையா, இப்படிப்பட்ட சோதனை கொடுத்துட்டியே, என் வியாபாரம் போச்சு, வாழ்க்கை போச்சு, 2 வருஷத்துக்கு எப்படி என் மனை பிள்ளைகளை காப்பாற்றுவேன்? அப்படியே கதறி அழுதுகனே கத்தரை நோக்கி பார்க்கிறார். அப்போது அந்த வழியாக ஒரு கொல்லைக்கூட்ட தலைவன் வரான். வந்து, டை உன் பணத்தெல்லாம் கொடுறான்னு கேட்டான். முத்து வியாபாரி தானே? ஆமாம், பணத்தை கொடு அப்படின்னா. கொடுக்க முடியாதுன்னாரு இவர். அப்போ அவன் துப்பாக்கியத்தை சுடுறான், சுடுறான், டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சா குண்டு வெடிக்கல. நேராக குதிரை எடுத்துக்கின்னு ஃபார்வர்ட் பண்ணி போயினே இருந்துட்டார். முன்னேறி போயிட்டான். அப்போ இவர் ஜபிக்கிறாரு, ஆண்டவரே இந்த மழை கொடுத்தது ரொம்ப நல்லது ஐயா, மழையே இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தொலைவு போயிருந்தா என்னையும் சுட்டு இருப்பான், என் பணமும் கொள்ளடிச்சுப்பான், என் மனைவி பிள்ளைங்க அனாதையாக இருப்பாங்க, நான் திரும்பி பார்த்தே இருக்க மாட்டேன், என்னை காப்பாற்றினீரே, இந்த வியாபாரம் அப்படி போதும், நான் என் வீட்டை போகிறேன், இந்த பணத்தை வச்சு ஒரு 2 வருஷத்துக்கு என் மனைவி பிள்ளைங்களை காப்பாற்றுகிறேன் ஐயா, நன்றி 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 சொல்லிக்கினே போனாராம். இது ஒரு நடந்த கதை என்று சொல்லி ஒரு மேக்சினில் ஒரு ஊழியக்காரர் அதை குறிப்பிட்டிருந்தார். பல ஆண்டு காலத்துக்கு முன்னால் படித்த ஒரு சரித்திர கதை. அதுபோல் நம்மளோட வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு எல்லாமே வரும். புலம்பில்லாத யோபு, அட பைத்தியக்காரி, என்ன சொல்கிற, நன்மை வாங்கின கரத்தில் தீமையும் கொஞ்சம் வாங்க வேண்டியதாகுதே, கொஞ்சம் நிறுத்து, அமைதியாயிரு. அதுபோல் கர்த்தரை மேலே ஒரு மிகுந்த பொறுமை உள்ள ஒரு நம்பிக்கையில் இருக்கணும். யோசேப்பு பாரு, எவ்வளோ உபத்திரப்பட்டான், ஆனாலும் பொறுமையான நம்பிக்கையில் கர்த்தரை சார்ந்திருந்தான். அதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நம்முடைய நம்பிக்கை ரட்சித்ததான். உன் விசுவாசித்தாய், மன்னிக்கணும், உன் விசுவாசம் தேவனுடைய மகிமையை காண்பித்தது. நம்முடைய நம்பிக்கை விசுவாசத்தில் தேவனுடைய மகிமையை நம்ம கண்டோம், பார்ப்போம். அதுதான் விசுவாசம். நாசில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பாத என்று சொல்லி ஏசாயா 2ஆம் அதிகாரம் கடைசி வசனம். நம்பவானா? யார் நம்பிக்கை பாத்திரவான்கள் யாரோ அவங்கள கூட நம்ப வேண்டாம். நாசில் சுவாசமுள்ள மனுஷன் உலகத்தில் எல்லாமே அவன் தான், நம்பிடாதே.
சில குடும்பத்தில் மனைவியை நம்ப மாட்டதில்ல, சில குடும்பத்தில் புருஷனை நம்ப மாட்டதில்ல, சில குடும்பத்தில் பிள்ளைங்களை உயிர் கொடுத்து காப்பாற்றுவாங்க, பின்னால் காப்பாற்றுவாங்க நினைக்கிறாங்க, பிள்ளைகளும் நம்ப மாட்டுறதில்ல, கைவிட்டு போகுது. இப்படி பல அண்ணன் தம்பி அக்கா தங்கி யாரெல்லாம் பார்க்குறான். ஆனால் உள்ளகம் வஞ்சக வேலை பண்ணி இவ்வளோ சொத்து சுதந்திரத்தையெல்லாம் அபகரிச்சுன்னு போயிடுறான். எவ்வளோ வேதனை தெரியுமா? ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, என்னை முழுமையாக நம்பு, என்னை நீ நம்பி என்னோட சார்ந்து இருந்தார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நீ பயப்படாத, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை காக்கிற தேவன், உறங்கவும் மாட்டேன் தூங்கவும் மாட்டேன்றார். நான் உன்னோடு இருக்கிறேன்ப்பா, உன்னோடு இருக்கிறேன். ஏன் பயப்படுற? ஏன் கவலைப்படுற? என்னை நோக்கி பார், உன் வாழ்க்கை பிரகாசம் அடையன்றாரு. என்னை நோக்கி பார், நீ வெட்கப்பட்டு போக மாட்டேன் என்று சொல்லுகிறார். என் மேலே விசுவாசம் வை, நீ கலங்காது இருப்பா என்று சொல்லுகிறார். நான் உங்களோட கூட இருக்கிறேன். இந்த 2026 என்னை நம்பியே நீங்கள் வாழும்படி உங்களை கேட்கிறேன்றார் ஆண்டவர். என்னை பின்பற்றி வா, என் மேலே விசுவாசம் வை, கலங்காது திகையாது, நான் உன் தேவன். ஆகவே நாம் இந்த 2026 கர்த்தரையே நம்பி வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.